ரவிசங்கர் சார், இப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன் குறித்து ஒரு பெரிய ஒரு டிசென்டிவ் ப்ராசஸ், அதாவது கருத்து வேறுபாடு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டுகளில் இதற்கான சட்டத்திட்டங்கள் வகுக்கப்பட்டது மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய முதல்ல நம்ம நாடு எப்படிப்பட்ட ஒரு எலெக்ஷன் கமிஷன் இருக்கணும், ஐ நைன்டீன் எயிட்டி நைனில் அக்டோபர் பதினாறு ஒரு இரண்டு கூடுதல் ஆணையாளர் பணி நியமனம் பண்ணணும். அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அவர்களுடைய பதவிக்காலமும் நியமிக்கப்பட்டது. இதெல்லாம் அர based on Indian constitution. October ஒன்று நைன்டீன் நைன்டி த்ரீல இரண்டு கூடுதல் தேர்தல் ஆணையரில் நியமனம் செய்யணும் அப்படின்னு வந்துச்சு. இப்போ கலீஜியம் சிஸ்டம் போல் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு ரெண்டு பேர் நியமிக்க மூன்று பேர் இருக்கணும். ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, மற்றொருவர் ஆளுகிற அரசின் பிரதமர், எதிர்கட்சி தலைவர். இதுதான் நியாயமாகவும் கூட இருக்கலாம். இப்போ நான் இப்ராஹிம் சில கருத்துக்களை வைத்திருக்கிறார். ஆனால் உடனடியாக ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து அல்லது ஆர்டினன்ஸை கொண்டு வந்து சுப்ரீம் கோர்ட் லீடரை வந்து டிஸ்குவாலிஃபைடு ஃப்ரம் the panel, இதை எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஒரு மேனிப்புலேஷனுக்கு லாட் ஆஃப் the scope இல்லையாங்கிறீங்களா?
இல்லை, இதை வந்து ஆர்டினன்ஸ் எல்லாம் கொண்டு வரல, ஓகேவா?
இல்லை ஒரு
இதை வந்து பார்லிமெண்ட்டில் பில்லை வச்சு பாஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அது பிரகாரம்
அதாவது அந்த பில்லு பாஸ் பண்ணும்போது பல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டார்கள், வெளியே இருந்தார்கள்.
வெளியேற்ற வெளியேற்ற அதான்
இல்லை வெளியே போயிட்டாங்க, இல்லை யாருமே எந்த விவாதமும் நடத்தப்படலை நடத்தப்படலை
நடத்தி இருக்கணும். ஏன்னா இது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது நடந்திருக்கணும், விவாதம், ஓகேவா?
நடந்திருக்கணும் நடந்திருக்கணும்ல, நடக்கலை நடக்கலை.
நடக்கணும், சரியா? ஸோ இவங்க யாரையும் வெளியேற்றவில்லை.
சரி, அவங்களே வெளியேறிட்டாங்க.
ஸோ இவங்க என்ன பண்ணிருக்காங்க, சு சுப்ரீம் கோர்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் சீஃப் ஜஸ்டிஸ் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு இன்க்ளூட் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பதினேழு வரைக்கும் உள்ள எலெக்ஷன், அதுக்கு முன்னாடி இருக்க எலெக்ஷன், அதுலேயும் மூணு கமிஷனர்ஸ், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர், ஓகேவா? அப்போ யார் இருந்தாங்க? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருந்தார் உள்ள? அதில் இல்லை. அப்போ நம்ம ஒத்துண்டோம் இல்லையா? அப்போ ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒம்பது எல்லாத்துலேயும் இவங்க ஜெயிக்கும்பொழுது யாருமே அந்த எலெக்ஷன் கமிஷனை பற்றி
சார் சார் இப்போ ஹேஸ் டு சேஞ்ச் சினேரியோ அப்படிங்கும்போது we need some ah ratification.
யா இப்போ சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொன்னாங்க? Supreme கோர்ட்டே இதுக்கு அகேன்ஸ்டாக பிஐஎல் இப்போ கொண்டு வந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் இப்போ அந்த பிஐஎல்லை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இது கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இது not the right time, அவசரப்பட்டு எதுவும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. என்ன பண்ணலாம் சார்? நீங்கள் சார் ஒரு president, sorry prime minister, leader of opposition, மூணாவது பர்சன் அந்த கமிட்டியில் இருக்கிறது ஒரு கேபினெட் மினிஸ்டர்.
ஆமாம், கேபினெட் மினிஸ்டர்.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கு.
இது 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 எப்படி சமமாக இருக்கும்?
ஓகே, ஸோ கரெக்டு
நீங்களே சொல்லுங்கள். ஒன்று இல்லை, நான் விளங்குற மாதிரி சொல்கிறேன். ஒன்று பிரதமர், நீ உங்களுக்கு புரியுறது இல்லை, ஒன்று பிரத உங்களுக்கு புரியாது இல்லை மக்களுக்கு.
இல்லை, எனக்கு புரிஞ்சிருது.
ஒன்று பிரதமர் மோடி அவர்கள், இன்னொன்று மோடி அவர்களுடைய மற்றொரு அமைச்சர், மூன்றாவது எதிர்க்கட்சி தலைவர்.
சரி சரி,
இது நியாயமாக இருக்குமா?
இல்லை அதான் இப்போ
இது எப்படி நியாயமானதா சொல்கிறீங்க?
இதுதான் நியாயம் அநியாயங்கிறது நான் முன்னாடி சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி இருந்த கமிஷனில் யார் இருந்தாங்க?
முன்னாடி இருந்ததில் இந்த எலெக்ஷன் கமிஷன்ஸ் அப்பாயிண்ட் பண்ணதில் யார் இருந்தாங்க கமிட்டி சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஸோ இப்பயும் இவன் மூணு வந்திருக்கு இல்லையா? இப்போ என்ன சொல்கிறாங்க, P M, leader of opposition, maybe ஒரு eminent personality, outsider, yes maybe கொண்டு வந்திருக்கலாம்.
Eminent distinct personality. Ah yes, correct, ensure.
I accept it to ensure எல்லாம் கரெக்டாக இருக்கணும். எஸ், கொண்டு வரலாம். ஆனால் சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் தான் அதில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை
அப்போ அந்த ஆர்டினன்ஸ் சார், ஆர்டினன்ஸ் இல்லை, சட்டம் பாஸ் பண்ணாங்க இல்லையா? அப்போ அவரை டிஸ்குவாலிஃபை, அவரை வெளியேற்றிட்டு ஒரு எமினன்ட் பர்சனாலிட்டின்னு ஏன் சொல்லாமல் ஏன் போர்ட்போலியோவில் அமைச்சரவையில் தேர்ந்தெடுக்கிறீங்க?
சார். இதில் வந்து ஆமாம், இப்போ நீங்கள் கேட்டதுக்கு கொண்டு வரணும்.
இல்லை நான் கேட்க, நீங்கள் தான் சொன்னீங்க ஒரு எமினன்ட் பர்சனாலிட்டி கொண்டு வரணுண்டு.
அதுக்கு நான் முன்னாடியே என்ன சொன்னேன், இதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி இருந்தது கமிட்டியில்? கமிட்டியில் அப்பயும் prime minister, leader of opposition, மூணாவது ஒருத்தர் யார் எனக்கு ஐடியா இல்லை, நீங்கள் யாருக்கா தெரிஞ்ச தெரிஞ்சா சொல்லுங்க, ஓகேவா?
S, சரி சரி, ம்,
அப்பயும் மூணு பேர் தான் இருந்தாங்க.
ஆமாம்.
அப்போ சீஃப் ஜஸ்டிஸ்லாம் கிடையாது. அதே இது இப்போ கொண்டு வந்தது. இப்போ என்ன சொல்கிறாங்க, இல்லை இது வந்து prime minister and cabinet minister இருக்காங்க, எனி இது அப்பாயின்மெண்ட்டை வந்து லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் அதை அப்ஜெக்ட் பண்ணால் கூட மெஜாரிட்டி ஓட்டில் அது பாஸ் ஆகிடும்.
இப்போ ஏன் சீஃப் ஜஸ்டிஸ் கொண்டு வராங்க? If there may be a quarrel or the conflict in between two the member, chief justice should take the response.
இல்லை, நோ, அது என்னுடைய ஒப்பீனியன், அதை நான் ஒத்துக்க இல்லை, நான் என்னோட ஒப்பீனியன் ஒத்துக்க மாட்டேன்.
இல்லை ஏன் இருக்காதுன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா எல்லா இதுக்கும் நம்ம chief justice chief justice supreme court உள்ளே வரணும் அப்படின்னு பார்த்தால் நோ சார். அங்கே லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ், எம்பி எல்லாருமே elected by public. So all the people they got the responsibility.
அது சரி
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பிரைம் மினிஸ்டர், ஒரு லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், மேபி மூணாவது ஒருத்தர் அவுட் சைடு இதில் கொண்டு வரலாமா, கொண்டு வந்திருக்கலாம். மேபி இவங்க என்ன பண்ணலாம், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அதுக்கு இப்போ ஃபைட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட மேபி பிஎல் கொண்டு வாங்க, பார்க்கலாம் அப்போ.
சரி,
ஸோ ஆனால் இவங்க மூணு பேர், ரெண்டு பேரும் பிஎம் அண்ட் இவங்க சேர்ந்து எலெக்ஷன் கமிஷனரை இவங்க இஷ்டத்துக்கு செலக்ட் பண்ணிட்டாங்க. அதனால எலெக்ஷன் கமிஷனர் இவங்க ஆல்வேஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுன்னு சொல்ல முடியாது.
ஆனால் அதை தான் கேட்குறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு செலக்ட் பண்ணால் மேனிப்புலேஷன் இருக்கலாம்.
என்ன மேனிப்புலேஷன் இருக்க முடியும் சொல்லுங்க.
இல்லை இருக்காம இல்லை அவங்க
ஒரே ஒரு கொஸ்டின், ஒரே ஒரு
இல்லை, நான்
மேன் ஆ
குறுக்கீடு மட்டும்.
முடிச்சிடுறேங்க, நான் முடிச்சிடுறேன், நீங்கள் நோட்
ஆ சரி, குறுக்கீடு.
ஆ சொல்லுங்க. ஆ
பண்ணிக்கங்க, அப்புறம் சொல்லுங்கள் என்ன மேனிப்புலேஷன் இருக்க முடியும். ஆமாம், ஸோ இதில் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் இப்போ இவர் சொன்னார் வந்து ஏழு ஃபேஸ் எட்டு ஃபேஸ் நடக்கிறத இவிஎம் இருக்குது, ஒரே இதுவாக கொண்டு வரலாமே சார். எல்லாத்துலேயும் கன்ஸ்ட்ரைன்ஸ் இருக்குது. அவரே சொன்னார் சிலதெல்லாம் கன்ஸ்ட்ரைன்ஸ் ஒத்துக்க முடியறது அப்படின்னு.
சரி
ஆனால் இந்த எலெக்ஷனில் தமிழ்நாட்டுக்கு ஏன் ஆரம்பத்திலே வச்சிங்க, ஃபர்ஸ்ட் ஃபேஸே அமைஞ்சு போகிறது அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அந்த ஏழு ஃபேஸாக கண்டக்ட் பண்ணாங்க. அப்பையும் தமிழ்நாட்டுக்கு லாஸ்ட்டாக வச்சாங்க.
சரி. அப்போ இதில் இது வந்து இயற்கையாக அமைஞ்சது தவிர இதில் அரசியல் பின்புலம் எதுவும் இல்லை.
தமிழ்நாட்டுக்கு அப்போ லாஸ்ட், அரசியல் பின்புலம்லாம் இருக்க முடியாது, அவ்வளோதான்.
அப்போ இவங்க ஓவராக எக்ஸாஜரேட் பண்ணுறாங்க. ரைட்.
அதுதான் என்னுடைய பாயிண்ட்.
ரவிசங்கர், இப்போ என்னென்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள் ஒரு பெரும் மாற்றம் ஜனநாயக இது ஜனநாயகத்தில் உள்ளதான். தேர்தல் நெருங்கி இருக்கிறது. இப்போ ஃபைனலாக ஒரு அசஸ்மெண்ட் என்னங்கிற நாம் சொல்ல முடியாது. இந்த தேர்தலுடைய காலச்சூழலை இவர்கள் வைத்துக்கூடிய கு குற்றச்சாட்டுகளை இப்போது வெள்ளம் திறந்த மடை போல் ரெண்டு பேரும் பேசினான்னு சொன்னீங்க, எப்படி ஒரு எதிரொலிக்கு நம்புறீங்க? மூன்றாவது முறையான வாய்ப்புகள், இவ்வளவு குற்றச்சாட்டுகளை அடுக்கி கொண்டிருக்கிறார்கள், இதெல்லாம் ஏழை சாமானியர்களுக்கு போய் சேருமா இந்த பாண்டு அது இதெல்லாம்?
இல்லை இல்லை இது வந்து இப்போது ரெண்டு இது நான் பார்க்கணும். இப்போது நம்ம எலெக்ஷன் கமிஷன் அந்த சிம்பிள் ஏன் கொடுக்கல விசிகேக்கு, சிம்பிள் ஏன் நான் தமிழர் கட்சி கொடுக்கல, அதை பற்றி பேசணுமா இந்த மூணு நிமிஷத்தில்?
பேசு நீங்கள் அது ஓங்க.
இல்லை இவர் பேசுறது அதுக்கு நான் கவுண்டர் கொடுக்கணுமா?
சரி, நமக்கு அந்த மூணு நிமிஷம் டைம், நீங்கள் எதை வேணாலும் பேசலாம்.
ஸோ
பொதுவாக ஒரு அரசின் மீது மக்களின் பார்வை என்ன, அது இன்க்ளூசிவ்னஸாக இருக்கட்டும்.
சார் இன்னி தேதிக்கு இன்னி தேதிக்கு with so many advanced technologies எல்லாம் இருக்கிறச்ச பத்து வருஷமா பிஜேபி ஆட்சியில் இருக்கு. இந்த பத்து வருஷத்துல எனி நேஷனல் மீடியா ஒரு கரப்ஷன் மேஜர் இண்டிவிஜுவல் எடியூரப்பா இவர் அவர் இண்டிவிஜுவல் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யா
சார் ஒரு விஷயம் சார், நேஷனல் மீடியாவுக்கு மேலே வைக்கிறது எந்த பிரச்சனையில விவாதிக்கிறதே இல்லை. இப்போ எவ்வளோ பிரச்சனை தேர்தல் பாண்டு எத்தனை விவாதம் நடந்துச்சு, பெருசாக விவாதங்கள் நடக்கலை.
இல்லை இல்லை, நேஷனல் மீடியா நல்லா விவாதிக்கிறாங்க, எல்லாம் நல்லா விவாதிக்கிறாங்க.
சார் அது வந்து ஆமாம் நல்லா விவாதிக்கிறேன்.
நல்லா விவாதிக்கிறாங்களா?
ஆமாம்
இங்கே தான் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இல்லை.
சரி, அப்போ தமிழ்நாட்டில் விவாதிக்கலைங்கிறார்
சார், இந்த
அரசையோ ஊழலையோ இங்கே விசாரிப்பு விவாதிக்கிறது கிடையாது.
அதாவது எக்ஸாக்ட்லி ஸோ இந்த எலக்டோரல் பாண்டு அந்த அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணியாச்சு நேஷனல் இதில், ஓகேவா? ஸோ இந்த எலெக்ஷன் எலக்டோரல் பாண்டை பற்றி நிறையா நம்ம பேசியாச்சு. ஸோ பிஜேபி அந்த இடத்துல எட்டாயிரம் கோடி வாங்கியிருக்குன்னா
சார். பேசியாச்சு. இன்றைக்கும் டூ ஜி ஸ்பெக்ட்ரமை இத்தனை ஆண்டு கழிச்சும் பேசிக்கிட்டு தான் இருக்கும். பத்து வருஷம் ஆச்சு, பத்து வருஷம்.
டூ ஜிக்கு டூ ஜிக்கு போன வாரம் அப்பீலுக்கு பர்மிஷன் கொடுத்தாச்சு.
ஆமாம், பேசுகிறோம் பேசுகிறோம்.
May twenty eighth two thousand twenty four first hearing அது கொடுத்தாச்சு.
ah
டூ ஜி ஸ்கேம் நம்ம அது
யா he ராஜா என்ன he made a own statement, I am a spectrum Raja.
Yeah so இப்போ எனக்கு இருக்கிற டயத்துக்குள்ள
அவரை சொல்றார், நான் ஸ்பெக்ட்ரம் ராஜா.
ஸோ இப்போ டூ ஜி ஸ்கேம், இந்த பக்கம் எலக்ட்ரல் பாண்டு ஸ்கேம்னு எடுத்துட்டீங்கன்னா இருக்கிற பதிமூணாயிரம் கோடியில் எட்டாயிரம் கோடி பிஜேபிக்கு வந்தது. இவங்க எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு என்ன இருந்ததுன்னா அதானி அங்கே இருக்கார், அம்பானி இருக்கார்னா கடைசியில் மார்டின் இருந்தார். அவர் அறுநூத்தி முப்பது கோடிக்கு மேலே கொடுத்தார் மார்டின்.
அம்பானியே இல்லை.
மார்டின் திமுக ஐநூற்றி ஒன்பது கோடி.
ஆமாம், திமுக ஆமாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எல்லா கட்சி
ஆனால் அந்த மெகா இண்ட மெகா இண்டஸ்ட்ரீஸ்னு ஒன்று இருக்கு, அது அம்பானியோட இண்டஸ்ட்ரிங்கிறாங்க. ஒரு தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க.
அதாவது கண்டிப்பாக தெரியணும், தெரியாமல் நம்ம பேச நான் பேச விரும்பல அதை, ஓகேவா?
பேசக்கூடாது, நீங்கள் பேச விரும்பல. ஆ
இல்லாட்டா இன்னொரு இதை எடுத்து வச்சுட்டு அதே நான் மார்டின் கம்பெனி கீழே கொண்டு வருவேன், வேண்டாம், தெரியணும், ஓகேவா?
ம்
இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் வாங்கியாச்சு. காங்கிரஸ் ஆயிரத்தி எண்ணூறு கோடி, இவங்க ஆயிரத்தி எழுநூறு கோடி, யார் மம்தா பானர்ஜி கட்சி, எல்லாமே எலக்ட்ரல் பாண்டு ஸ்கீமில் வாங்கியிருக்காங்க.
All Touch the bribe.
Mamata Exactly. Mamata Banerjee என்ன சொன்னாங்க, எங்களுக்கு யாருன்னே தெரியாது, எங்கள் கட்சி ஆஃபீஸில் கொண்டு வந்து போட்டாங்க, அதை நாங்கள் என்கேஷ் பண்ணோம்.
இதெல்லாம் எவ்வளோ கேலி குத்துல ஆஃபீஸில் கொண்டு வந்து கொடுத்தாங்க தெரியாது.
இல்லை, கண்டிப்பாக. ஆமாம். இப்போ கம்மிங் பேக் டு இந்த எலக்டோ இந்த எலெக்ஷன் கமிஷன், இது நாம் தமிழர் கட்சி.
சரி,
இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா election commission order nineteen sixty eight, அதில் para ten B section ten B பிரகாரம் அவங்க என்ன சொல்கிறாங்க, அதில் அதை தான் வந்து ஒவ்வொரு political party registered but unrecognised political party, registered but unrecognised political party.
okay, அங்கீகரிக்கப்படாது.
ஆமாம், இவங்களுக்கு நீங்கள் எலெக்ஷன் சிம்பிள் அனௌன்ஸ் பண்ண கொடுக்கும் பொழுது எப்படி பண்ணுறாங்க, first come first serve basis அப்படிங்கிறாங்க.
ஆனால் பொலிட்டிக்கல்
இல்லை தமிழ் இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தானா? இல்லை, நாம் தமிழர் கட்சி ஹைகோர்ட்டுக்கு போனாங்க, ஹைகோர்ட்டு ஃபிஃப்த்து மார்ச் அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
ரைட் ரைட்
ஓகேவா? தென் இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. Supreme court sixteenth March judgment கொடுத்துருக்காங்க.
பேசுவோம்.
ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹோலி வெக்கேஷனுக்கு அப்புறம் இதை எடுத்துக்கிறேன் நாங்கள். இதை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் இல்லை, ஆந்திராவில் பவன் கல்யாண் ஜனசேனா அவங்களுக்கு கிளாஸ் டம்பர் அலோகேட் பண்ணிருக்காங்க. அங்கே ராஷ்டிரிய பிரதேஷ் காங்கிரஸ்னு ஒன்று இருக்குது.
சரி
அவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு வேணும்னாங்க.
சரி, அப்படின்னா இப்போ நீங்கள் சொல்கிறத எப்படி எடுத்துக்கிட்டோன்னா இது வந்து இயற்கையாகவே தான் நடக்கிறதே தவிர இதில் தேர்தல் கமிஷன் தவறில்லை.
அவர் என்டிஏ என்டிஏ கூட்டணியில் இருக்கார்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கம்.
சரி, ஃபர்ஸ்ட் கம்
என்டிஏ.
பேசுறீங்கன்னு தெரியல.
ஐயா, உங்களுடைய நிறைவு கருத்து.
ஸோ அந்த ரஞ்சன் கோகாய் அவரும் சுப்ரீம் காலேஜ் மூலம் தான் வந்தாங்க.
சரி
அண்டு குமாரசாமி கர்நாடகா அவரும் காலேஜ் மூலம் தான் வந்தார், High court judge.
சரி, பேசுவோம், சொல்லுங்கள் சார்.